குருஜி, இப்போ கார்த்திகை மாதம் நடந்துட்டு இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள், அற்புதமான விரத முறைகள்லாம் நீங்க சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கால பைரவாஷ்டமி வருகின்ற சனிக்கிழமை வருது இல்லையா, அதனுடைய சிறப்புகள் என்ன, நாம அன்னைக்கு என்ன மாதிரி வழிபாடுகள் செய்வது நமக்கு இன்னும் மேலும் ஒரு நல்ல தன்மையை கொடுக்கும்?
இந்த கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமியை தான் நம்ம என்ன சொல்றோம்னா இந்த கால பைரவாஷ்டமி அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்னா இந்த இடத்துல குறிப்பிடுகிறோம். இப்ப நீங்க அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல அந்த கால வழிபாட்டுல காவல் தெய்வத்திற்கு சேவலை காணிக்கையாக, ஆடு காணிக்கையாக இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாந்திரீக தோஷம் இருப்பவர்களுக்கு சில அறிகுறிகள் இருக்கிறது. அதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம்னா முடிவு பண்ணிடலாம். நம்ம நிறைய பதிவுகள்ல சொல்லியிருந்தோம். இந்த மாதிரியான அமானுஷ்ய தொந்தரவுகள்ல சிக்கி இருப்பவர்கள் இந்த கால பைரவாஷ்டமியை பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு 2025வது வருடம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இப்போ கார்த்திகை மாதம் நடந்துட்டு இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள், அற்புதமான விரத முறைகள்லாம் நீங்க சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கால பைரவாஷ்டமி வருகின்ற சனிக்கிழமை வருது இல்லையா, அதனுடைய சிறப்புகள் என்ன, நாம அன்னைக்கு என்ன மாதிரி வழிபாடுகள் செய்வது நமக்கு இன்னும் மேலும் ஒரு நல்ல தன்மையை கொடுக்கும்?
எப்படி வந்து நவராத்திரி காலகட்டத்துல நம்ம துர்காஷ்டமி அப்படின்றத வந்து ஒரு சிறப்பாக சொல்லுகிறோமோ அது போல கால பைரவ அஷ்டமி அப்படின்றது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமிக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம்னா எடுத்துக்கலாம். அதுல ரொம்ப நம்ம பர்டிகுலரான ஒரு விஷயத்த சொல்றோம்னா, இப்ப பைரவரை வந்து வளர்ப்பிறையை விட நம்ம என்ன பண்ணுவோம்னா தேய்பிறை வழிபாடை தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா அதிகமாக எடுத்து செய்வோம்.
தேய்பிறை.
அதுல குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னும் போது இந்த கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமியை தான் நம்ம என்ன சொல்றோம்னா இந்த கால பைரவாஷ்டமி அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்னா இந்த இடத்துல குறிப்பிடுகிறோம். இப்போ இந்த விருச்சக ராசி அப்படின்றத நம்ம வந்து என்ன சொல்றோம்னா ஒரு புதையல் சம்பந்தப்பட்ட இடம் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணலாம்னா சொல்லலாம். இப்போ எந்த வீடுகளில் வந்து ஆடு, கோழி இதெல்லாம் வளர்க்கப்படுகிறதோ அந்த வீட்டில் பெரும்பாலும் இந்த பில்லி சூனியம் ஏவல் வந்து வேலை செய்யாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல அந்த கால வழிபாட்டுல காவல் தெய்வத்திற்கு சேவலை காணிக்கையாக, ஆடு காணிக்கையாக இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா பாளையத்தம்மன் கோவிலா அந்த இடத்துல வந்து சேவல் காணிக்கை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆடுகள் எல்லாம் விடுவாங்க.
ஆமா, இருக்கு இருக்கு. நிறைய முருகர் கோயில்லயே கூட இருக்கு.
கோவில்லையும் அது என்ன பண்றாங்கன்னா நிறைய கொடுக்குறாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, காரணம் அல்லாத அமானுஷ்யமான நோய் தொந்தரவுகளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய அஷ்டமி திதி வந்து நமக்கு தீர்வு கொடுக்கும்.
அதுல வந்து அமானுஷ்ய லிஸ்ட்ல வர்றது வந்து பாத்தீங்கன்னா மாந்திரிக பிரச்சனை. இப்ப இந்த மாந்திரிக தோஷம் இருப்பவர்களுக்கு சில அறிகுறிகள் இருக்கிறது. அதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம்னா முடிவு பண்ணிடலாம். நம்ம நிறைய பதிவுகள்ல சொல்லியிருந்தோம், ஒருத்தருக்கு வந்து அசுர கிரக பிடியில அவர் சிக்கியிருக்கிறார் அப்படின்னா அசுர கிரகம் வலுவாகிற டைம் வந்து இரவு நேரம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ அசுர கிரகத்துடைய தொடர்பு இரவு நேரத்துலதான் என்ன ஆகும்னா மனிதர்களுக்கு இயற்கையிலே ஏற்படும். அப்ப ஏற்படும் பொழுதுதான் அவங்களுக்கு ஏற்படுறது முதல்ல தூக்கமின்மை. அந்த குறிப்பிட்ட நபருக்கு மட்டும்தான் எப்படின்னா ஏதோ தன்கிட்ட நிக்கிற மாதிரி, கண்ணை விழிச்சு பார்த்தா ஏதோ ஒண்ணு தெரியுது அப்படின்ற மாதிரி, ஏதோ என்னை வந்து தட்டுது எழுப்புது, இந்த மாதிரி நமக்கு அதை கேட்கும் பொழுது இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் சாத்தியமான்ற மாதிரி நமக்கு சாதாரண மனிதருக்கு இருக்கும்.
தோணும்.
ஆனா அவங்க சொல்லும் பொழுது அந்த வலி, வேதனை, அழுகை ஏதோ எனக்கு ஒண்ணு பண்ணுது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பில்லி சூனியம் ஏவலுடைய தொடர்பு தான். குறிப்பா இந்த பில்லி சூனியம் ஏவல் இருந்தாலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஜாயின்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இது கண்டிப்பா என்ன ஆகும்னா வீக்கம் கொடுத்துடும். கண் எப்போதுமே சிவந்த நிலையில எரிச்சலா இருக்கிற மாதிரியே ஒரு சூழல்கள் எப்போதுமே இருக்கும். அது போல வீட்டுல வந்து விளக்குன்னு ஏற்றியதற்கு பிறகு அடித்தடி சண்டை, உடலிலிருந்து ரத்தம் வந்து வீட்டுல வந்து சிந்திடும்.
ஓ!
அதாவது பில்லிசுனியம் ஏவல் இருந்தாலே அந்த வீட்டுல இப்ப நம்ம ஏதோ ஒரு வழிபாடு சொல்றோம்னு அவங்க பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் ஒரு விளக்கேத்துனதுக்கு பிறகு அந்த வீட்டு தலைவனோ தலைவியோ அல்லது மூன்றாவது நபராலேயோ ஏதாவது ஒரு ஃபைட் ஏற்பட்டு ஒரு அடித்தடி, ரொம்ப அதிக வாக்குவாதம், இந்த உடம்பிலிருந்து அந்த பில்லி சுனிய ஏவல் ரத்தத்தை சிந்த வச்சுக்கிட்டே இருக்கும்.
ம். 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 ஓ!
அதனாலதான் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த பூதத்தை கட்டுப்படுத்த, அதாவது பில்லி சூனிய ஏவலை தரக்கூடிய கிரகம் யாருன்னா ராகு தான்.
ம்.
அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன செய்வாங்கன்னா அந்த காலகட்டத்துல உயிர்களை வந்து பலி கொடுப்பாங்க.
ம்.
இந்த ரத்தத்தை நம்ம கொடுத்துட்டோம்னா நம்ம உடம்புல அந்த ரத்தத்தை என்ன பண்ணாதுன்னா தேடாதுன்றதுனால ஐயனார், கருப்பண்ண சுவாமி இந்த மாதிரி தெய்வங்களுக்கு பாரம்பரிய வழிபாட்டுல பலி, அசைவ பலியும், சைவ நிலையில் இருப்பவர்கள் வந்து எலுமிச்சம் பழம், அது பூசணிக்காய், இது போன்ற குங்குமம் கொட்டி உடைத்தல், இது போன்ற நிலையும் என்ன பண்ணாங்கன்னா செய்து வந்தாங்க.
ம். பலி கொடுத்தல். ம். ம். ம்.
இப்போ இந்த மாதிரியான அமானுஷ்ய தொந்தரவுகள்ல சிக்கி இருப்பவர்கள் இந்த கால பைரவாஷ்டமியை பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா பைரவருடைய மறுவடிவமே வந்து பாத்தீங்கன்னா நாய்க்குட்டி தான். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
சரி.
இன்னைக்கும் நம்ம வந்து காவல் தெய்வத்துடைய கோவில போகும்போது போலீஸ் வந்து நாய் பிடிச்சிட்டு நிக்கிற மாதிரி தான் என்ன பண்ணும்னா அந்த சிற்பத்தினுடைய தன்மையே இருக்கும்.
இருக்கும். ஆமா.
ஐயனார் கோவிலெல்லாம் நாய்க்குட்டி இன்னைக்கும் வாகனமா இருக்கிறத நம்ம கண்கூடாக என்ன பண்ணிருப்போம்னா பார்த்திருப்போம்.
இருக்கும். ம்.
இப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மிளகு வடை, அதாவது உளுந்து வடை நம்ம செய்யறோம் இல்லையா, அதுல வந்து மிளகு அதிகம் சேர்த்து நம்ம என்ன செய்யணும்னா வடை வந்து எடுத்துக்கணும்.
ம். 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 வடை. மிளகாக்கு பதிலா மிளகா சேர்த்துக்கணும்.
மிளகு மிளகு பதிலா மிளகு சேர்க்கணும்.
அதுதான் மிளகா யூஸ் பண்றதுக்கு பதிலா மிளகு சேர்த்து.
அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 108 எண்ணிக்கை அல்லது தன்னுடைய வயது எத்தனையோ அத்தனை வடைகள் வந்து என்ன பண்ணணும்னா கோர்க்கணும்.
ஏன்னா பில்லி சூனியம் ஏவல் வந்து மேக்சிமம் பெரிய மனிதர்களை தான் என்ன பண்ணும்னா அஃபெக்ட் பண்ணும்.
தாக்கும்.
தன்னுடைய வயதோட எண்ணிக்கையில வடைமாலை கொடுத்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
கொடுத்துட்டு வந்து கடுகு எண்ணெய்னு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும்.
ம்.
கடுகு எண்ணெய்னு என்ன பண்ணும், நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அந்த கடுகு எண்ணெயால நம்ம என்ன பண்ணணும்னா பைரவருக்கு வந்து தீபம் போடணும்.
ம்.
கடுகு எண்ணெயால பைரவருக்கு தீபம் போடுறது ரொம்ப நல்லது. அப்ப என்ன பண்ணும்னா இந்த சனிக்கிழமை 23ஆம் தேதி நவம்பர் கிட்டத்தட்ட 11 மணி வரையுமே அஷ்டமி திதி இருக்குது.
இருக்கு.
அப்போ அருகாமையில் இருக்கக்கூடிய பைரவர் சன்னதிக்கு சென்று வடமாலை உபயம் கொடுத்து கடுகு எண்ணெயால 27 தீபங்கள் ஏற்றணும். கடுகு எண்ணெயால எத்தனை தீபம் ஏற்றணும்?
27 தீபம்.
27 தீபம் ஏற்றணும். சிகப்பு திரி போட்டு தான் ஏற்றணும். என்ன திரி போட்டு ஏற்றணும்?
ம். சிவப்பு நிறத்திற்கு.
சிவப்பு நிற திரி போட்டு தான் ஏற்றணும். அப்படி ஏற்றி முடித்து விட்டு பைரவரிடம், ஐயா எனக்கு நிறைய அமானுஷ்ய தொந்தரவுகள் எல்லாம் இருக்கிறது, நான் முன் ஜென்மத்துல ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் கூட அதை வந்து எனக்கு நீ மன்னித்து அருளணும், எனக்கு எதிரிகள் தொல்லையெல்லாம் நீக்கி என் தொழில்ல உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே குறைத்து அருள்வாய் அப்படின்னு வேண்டிக்கிறது நல்லது.
ம்.
நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு காலகட்டத்துல ஒரு வீட்டுல வந்து பில்லி சூனியமேவால பூமியில தாமா புதைச்சி வைப்பாங்க.
ஆமா.
அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு வீட்டுல நடக்கிற சிம்டம்ஸே என்னன்னா திடீர்னு கோழி இறக்கும், ஆடு இறக்கும், பசு இறக்கும், இதுதான் சிம்டம்ஸ்.
ம். ம்.
இப்ப நம்ம யாருமே அப்படி வளர்க்கறது இல்லை இல்லையா?
வளர்க்கறதில்ல. ஆமா.
அதோடைய மாற்று சிம்டம்ஸ் என்னன்னா, இப்போ அன்னைக்கு வந்து பசு காளை இதெல்லாம் வந்து நம்ம வந்து பயணிக்கக்கூடிய வாகனத்திற்கு மாற்றாக பயன்படுத்தினோம்.
ம்.
இப்ப அது எப்படி நமக்கு இருக்கும்னா, டக்குன்னு கார் பஞ்சர் ஆகிறது, கார் ஆக்சிடென்ட் ஆகிறது, நம்ம வாகனம் நல்லா இருக்கும் பொழுதே திடீர்னு தீப்பிடிச்சு எரியறது, வீட்டுல வந்து ஷார்ட் சர்க்கியூட் ஏற்படுறது, இதெல்லாம் அதோடைய பரிணாமம் தான்.
ம். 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 ம்.
இப்ப இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பா நம்ம வீட்டுல அந்த மாதிரி நெகட்டிவ் இருக்குன்னு அர்த்தம்.
அர்த்தம்.
அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த காலபைரவாஷ்டமியில வந்து நம்ம இந்த மாதிரியான பொருளை கொடுத்து கடுகெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு வீட்டுக்கும் கடுகெண்ணெய் எடுத்துட்டு வரணும். எடுத்துட்டு வந்து நம்மளுடைய கை கால்கள் இதிலெல்லாம் பாதம் ஃபுல்லா தேய்ச்சி அப்ளை பண்ணிட்டு அன்னைக்கு இரவு தூங்கி எழுந்ததற்கு பிறகு நமக்கு சிறப்பான பலன்கள் இருக்கும்.
ம். ம்.
அப்ப என்னன்னா, இந்த காலபைரவாஷ்டமியில் வடமாலை, அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா 27 கடுகெண்ணெய் தீபம், அதை ஏத்தி முடிச்சுட்டு ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
ம்.
அங்க ஆலயத்துல கண்டிப்பா வந்து உங்களுக்கு பைரவர் வந்து சுத்திட்டு இருப்பார், சின்ன நாய்க்குட்டி வந்து சுத்திட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா உணவளிக்கணும்.
ம்.
அதுக்கு உணவளிக்கும் பொழுது கண்டிப்பா இந்த தோஷத்திலிருந்து நம்ம முழுவதுமா என்ன பண்ணுவோம்னா விடுபடுவோம். இந்த மாதிரி கால பைரவாஷ்டமி அன்னைக்கு போகும் பொழுது நம்மளுடைய உடல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பீகாக் ப்ளூ அல்லது மஞ்சள் நிற ஆடை வந்து நம்ம உடல்ல அணிந்துக்கிட்டு ஆலயம் செல்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
வீட்டிலிருந்து வெளியில புறப்படும் பொழுது கார்ல போனாலோ பைக்ல போனாலோ எலுமிச்சை பழத்தை டயர்ல வச்சு ஏத்திட்டு அதுக்கப்புறம் போறது நல்லது.
ம்.
ஏன்னா நம்ம அந்த எதிர்மறையா நமக்கு இருக்கிறதே நம்ம என்ன பண்ண போறோம், எடுக்க போறோம்.
எடுக்க போறோம்.
அப்போ ஒரு முன்னாடியே ஒரு பலி கொடுத்தால் அந்த வழிபாட்டுல எந்த இடையூறும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம், முடிக்கலாம்.
அதனால
அதனால இதை ஃபாலோ பண்ணினா போதும். இந்த விளக்கேற்றி ஏதாவது மந்திரம் சொல்லணுமா அப்படின்னா கால பைரவ அஷ்டகம் அப்படின்னு இருக்கு, அல்லது கால பைரவருடைய 108 போற்றிகள் இருக்கிறது. இதெல்லாம் அங்க ஆலயத்தில் அமர்ந்து விளக்கேற்றிட்டு படிக்கிறது கூட ஒரு நல்ல விஷயம். இதை ஃபாலோ பண்ணாலே போதுமா. அன்னைக்கு குறிப்பிட்டு பைரவர் ஆலயத்துல பண்ணக்கூடிய அந்த சங்கல்பம் பூரண பலனை கொடுக்கும்.
ஓகே குருஜி, இப்ப நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு யாருக்கு பில்லி சூனியம் ஏவல் இருக்கோ அவங்களுடைய வயதிற்கு ஏற்றாற்போல் மாலை போடலாம் அப்படின்னு சொன்னீங்க. பர்டிகுலரா அவங்களால ஜட்ஜ் பண்ண முடியல, இப்ப எனக்கு தான் இருக்கு இல்ல என் கணவருக்கு இருக்குன்னு ஜட்ஜ் பண்ண முடியலன்னா நம்ம காமனா 108 காமனா போட்டுடலாம்.
54 108 போட்டுடலாம். 54 108 போடும் பொழுது நல்ல பலனை கொடுக்கும்.
ஓகே, ரொம்ப ஒரு சிறப்பான தகவல் கொடுத்திருக்கீங்க, நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு விதத்துல அது உபயோகமா இருக்கும், உங்களுக்கும் புண்ணியா பலன் கிடைக்கும். ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினம் தினம் நிறைய ஆன்மீக விஷயங்கள் உங்க இல்லம் தேடி வருவதற்கு. அதே மாதிரி உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வர இருக்கின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்புல நீங்க ஜாயின் பண்ணி நிறைய வாஸ்து ரீதியான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடமும் வாஸ்துவும் வேறல்ல அப்படின்னு 5 நாட்கள் அற்புதமான வகுப்பா இது நடக்க போகுது. நிறைய ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக கதைகள், வாஸ்து ரீதியான நிறைய விளக்கங்கள் வந்து குருஜி உங்களுக்காக கொடுப்பதற்கு காத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வகுப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வகுப்பினுடைய முழு விவரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பிப்ரவரி மாதம் 5 நாட்கள் நேரடி வகுப்பா நடக்கக்கூடிய இந்த வகுப்புல நீங்க ஜாயின் பண்ணலாம். குருஜியும் நீங்க நேரடியா சந்திக்கிறதற்கு ஒரு அரிய வாய்ப்பா இது அமையும். ஸோ யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.